மக்களே வணக்கம். இப்போ நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா, பின்னாடி தெரியல டான்ஸ் மரம். இந்த டான்ஸ் மரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆமாங்க, நீங்கள் டான்ஸ் மரத்தை தான் சொல்ல போகிறோம். இந்த டான்ஸ் மரம் எங்கே இருக்குன்னா, குறிஞ்சிப்பாடி வட்டம் ரங்கநாதபுரம் பஞ்சாயத்து பொன்னாங்குப்பம் அந்த கிராமத்தில் தான் இருக்குது. இந்த வழியால் வந்து எடங்குணாம்பட்டு பெருமாள் ஏரிக்கு அதெல்லாம் செல்லும் வழி தான் இது. இது சாஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஆபத்து உண்டு தாங்க, ஆபத்து இல்லாத இல்லை. ஏன்னா என்ன இருக்குது பாருங்கள், பொட்டி இருக்குது, டான்ஸ் மரம் பொட்டி இருக்குது. பொட்டி சப்போஸ் கீழே வந்தால் என்ன ஆகும் பாருங்கள். ரொம்ப என்ன டான்ஸ் மரம்லாம் உளுந்துருச்சு, அப்படியே கொட்டுலுச்சு, அப்படியே அதில் இருக்க சிமெண்ட் எல்லாம் கொட்டி கம்பியில் தான் நிற்கிதே சொல்லப்போனால். ஏன்னா இன்ன வரைக்கும் வந்து இந்த கொல்லிக்காரங்களும் வந்து இதை வந்து ஸ்டெப் எடுக்கலை. ஏரியா ஒயர்மேன் இருப்பாங்களா, அவங்கள்ட்டையும் சொல்லிட்டாப்புல சொல்லி வந்து அவங்களும் இன்னும் வந்து ஆக்ஷன் எடுக்கலை. எடுக்காதனால தான் நம்ம வீடியோ போடுறோம். இதை ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து இது வந்து ஆபத்து ஆபத்து வரது முன்னே நம்ம தடுக்கலாம். சரிங்களா? பார்த்துங்களா, அது பொசிஷன் எப்படி இருக்கு பாருங்கள். எப்போ வேணால் சாயலாம், எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம். அது நடக்காமல் தடுக்கிறது தான் நம்ம வந்திருக்கோம். அந்த பொட்டியை வந்து கிட்ட உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் வாங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது இது ஆபத்தா ஆபத்து இல்லையா? இங்கே பாருங்கள், எப்போ எது வேணாலும் நடக்குங்க. ஆமாங்க, இதனால தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நம்ம வந்து என்ன சொல்கிறதுனா, நம்மளுக்கு வந்து அந்த ஆர்வம் அதிகம். நம்ம வந்து இந்த இதை வந்து ஆஃப் பண்ணுறேன். இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டான்ஸ் போகிறோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வீரில் விட்டுருச்சா இல்லைங்க? இங்கே பாருங்களேன், வேரில் விட்டுருச்சு, இதெல்லாம் செஞ்சுது. நம்ம வந்து இந்த கோரிக்கை என்ன பண்ணுறோன்னா, மின்சாரத்துறைக்கு என்ன சொல்கிறோன்னா, இதை வந்து டிரான்ஸ்ஃபார்மரத்தை மாற்றி விட்டுட்டாங்கன்னா ரொம்ப புண்ணியம். ஆமாங்க, நிறைய ஒரு எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் சிறப்பான முறையில். மழை காலங்கள் லைட்டாக காற்றடிச்சாலே சாஞ்சிருங்க. லைட்டாக சாஞ்சு அடித்தா கா காற்றடிச்சா சாஞ்சிரும். அப்புறம் பொட்டி நிறைய நிறையா நிறையா சேதம் தான் ஆகும். சேதம் எதுவும் ஏற்படுத்தாத முறையில் சீக்கிரமாக இதை மாற்றி கொடுக்கணும். அதான்.